வணக்கம் ஐயா.
உங்களை பற்றி அறிமுகப்படுத்திங்க.
என்னோடய பேர் கோபாலகிருஷ்ணன். நாங்கள் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மாவட்டம் மயிலம் ஒன்றியத்தில் உள்ள சித்தனை கிராமத்தில் நாங்கள் இருக்கோங்க.
இப்போ இந்த நெல் இப்போ பயிர் வச்சுருக்கீங்க, இது என்ன நெல்லுங்க ஐயா?
இது பார்த்தீங்கன்னா வந்து கருங்குருவை நெல்லுங்க இது.
கருங்குருவை நெல்.
ஆமாங்க.
இது எத்தனை மாதத்து பயிருங்க ஐயா இது?
இது பார்த்தீங்கன்னா வந்து 120 நாள் பயிருங்க.
ஏக்கருக்கு எத்தனை மூட்டை விளையும்?
இது ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 20 மூட்டை விளையுங்க.
இப்போ அடி உரம் என்ன போட்டீங்க?
இது நம்ம எல்லாமே இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்குங்க. ஒரு 5 வருஷம் மேலே நாங்கள் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். அடி உரமாக வந்து மாட்டினுடைய அந்த சாணம் தான் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அடி உரமாக என்ன போட்டோம் பார்த்தோன்னா ஜீவாமிர்தம் வந்து நாங்கள் கொடுத்தோங்க.
ம்.
பரம்பெல்லாம் ஓட்டிட்டு ஜீவாமிர்தம் வந்து நாங்கள் கொடுத்தோம். மீன் அமிலம், அப்புறம் சூடோமோனாஸ், இது எல்லாத்தையும் வந்து கலந்து பரம்பு ஓட்டி நீர் பசனோட கலந்து எல்லாம் ரெடி பண்ணி தாங்க நட்டோம் அது.
அதுக்கு இல்லைங்க ஐயா, இப்போ வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறீங்கன்றீங்க, பச்சை பயிறு மாவு, இந்த உளுத்தம் மாவு, இந்த பொட்டுலாம் போடுவீங்க, போட்டிங்களா?
ஆமாங்க. அது ஜீவாமிர்தம் ரெடி பண்ணும்போது நாங்கள் வந்து அதை ரெடி பண்ணுவோங்க. இப்போ ஜீவாமிர்தம் பார்த்தோன்னா பசு மாட்டினுடைய சாணம், கோமியம், அதுக்கப்புறம் வந்து இருபத்தில தாவரத்தில் இருக்கிற அந்த பயிரினுடைய மாவு, அப்புறம் நாட்டு வெல்லம், இதெல்லாம் போட்டு நாங்கள் ரெடி பண்ணி தான் அந்த ஜீவாமிர்தம் வந்து நாங்கள் பயிருக்கு கொடுப்போங்க.
ம் ம். இதை நீங்கள் இதை விதைச்சிங்களா, அடுத்து நட்டிங்களா இது?
இப்போ நாங்கள் வந்து நேரடி விதைப்பு தாங்க செஞ்சோம்.
ம்
ஏற்கனவே வந்து சம்பா பாட்டத்தில் வந்து கருப்பு கவுனி வந்து நட்டங்க.
ம்
அதை அறுத்துட்டு நம்ம என்ன செஞ்சோம்னா, இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் இந்த நெல்லை வந்து நேரடி விதைப்பு மூலம் நட்டு இருக்கோங்க.
ம். ஐயா, நீங்கள் எத்தனை வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிக்கிறீங்க?
நாங்கள் இயற்கை விவசாயம் பார்த்தோன்னா ஒரு 5 வருஷத்துக்கு மேலே பண்ணிட்டு இருக்கோங்க. நாங்கள் எப்பயுமே வந்து கருப்பு கவுனி வந்து நட்டுட்டு வந்தோம்.
ம் ம்
ஆனால் அந்த கருப்பு கவுனியை அறுத்துட்டு அதுக்கப்புறம் குருவை நடவா நாங்கள் என்ன செஞ்சோம்னா இந்த கருங்குருவை வந்து என்ற ஒரு ரகத்தை வந்து நாங்கள் நட்டுருக்குங்க.
ம்.
இதான் மொதல் டைமு நேரடி விதைப்பு மூலம் நட்டோம். ஆனால் நல்லாவே இருக்குங்க. மற்ற வந்து செயற்கை விவசாயத்தில் பக்கத்துக்கு நிற்கிற ஒருத்தர் வந்து குண்டு நெல்லை வந்து நட்டாருங்க. திட்டு திட்டா உட்காந்து போச்சு. ஆனால் வந்து இப்போ வந்து இந்த கருங்குருவை நட்டோம், நல்லாவே இருக்குங்க.
பூச்சி வெரைட்டி என்னென்ன பண்ணுவீங்க?
பூச்சி வெரைட்டி பொறுத்த வரைக்கும் நாங்கள் விதை விதைச்சினோடனே அந்த கழிவை சுற்றியும் பார்த்தீங்கன்னா வந்து காராமணி, அதுக்கப்புறம் வந்து உளுந்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் வந்து நட்டு வச்சுங்க. இது எதுக்கு நட்டு வைக்கிறேன்னா பூச்சி வந்து தாக்குதல் இருக்காதுங்க. பக்கத்து கையிலேருந்து பூச்சி வந்தால் கூட அந்த காராமணி, அந்த உளுந்து, அந்த மக்காச்சோளத்தில் வந்து இப்போ உட்காந்துடும், பயிருக்குள்ளே வராதுங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பூச்சி விரட்டிக்காக என்ன செய்வோம்னா 15 நாளுக்கு ஒரு முறை வந்து நாங்கள் வேப்பெண்ணெய் கரைசல் தெளிப்போம். அதுக்கடுத்து வந்து ஐந்திலை கஷாயம் இது தெளிச்சிருக்கோம், கற்பூர கரைசல், இது 3 தான் நாங்கள் இதை தெளிப்பு செஞ்சோங்க.
விவசாயம் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க, இந்த வரப்பு நெடுக்க ஒரு சாமந்தி பூ செடியெல்லாம் காணோம். ஒரு மஞ்சள் இருந்தால் அந்த பூச்சி வெரைட்டி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க. நெல்லுக்கு பொறுத்த வரைக்கும் இது உளுந்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா தட்டைப்பயிறு, மக்காச்சோளம் நட்டாவே போதுங்க.
ஆ.
ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொரு பூச்சி வெரைட்டி இருக்குங்க. நம்ம நெல்லுக்கு பொறுத்த வரைக்கும் இது செஞ்சாலுமே போதுங்க. அதாவது இந்த கருங்குருவை பார்த்தீங்கன்னா அந்த வெய்ய டைமில் வந்து நல்லாவே விளையுங்க. வெய்ய டைமில் வந்து நெல் வந்து நல்லா வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இந்த வெய்ய டைமுக்கு ஏற்ற ஒரு சிறந்த ரகம் தான் இந்த கருங்குருவை ரகங்க.
என்னென்ன இயற்கை அதான் இடுபொருள் கொடுப்பீங்க?
இயற்கை இடுபொருள் பொறுத்த வரைக்கும் பஞ்சகாவியை கொடுத்தங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மீன் அமிலம் கொடுத்துங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து சூடோமோனாஸ் கொடுத்துங்க. அதாவது கதிர் வருங்க, ஒரு 80 நாளுக்கு முன்னாடி வந்து கதிர் வர ஸ்டேஜ் இருக்குங்க. அப்போ வந்து பார்த்தோன்னா தேமோர் கரைசல் ஒன்று தயார் பண்ணி கொடுத்துங்க. இந்த தேமோர் கரைசல் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கதிர் வந்து அதிகமாக வைக்கும். நம்ம வைக்கிற அந்த நெல் மணி வந்து நல்லா வெயிட் கொடுக்கும். எல்லா செடியும் ஒரே ஈவனாக வந்து என்ன செய்யும்னா அந்த கதிர் வைக்குங்க. அதனால் வந்து நாங்கள் கதிர் வர ஸ்டேஜில் தேமோர் கரைசல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றா கொடுக்குறோங்க.
அடி உரமாக இந்த புண்ணாக்கு தூள்லாம் போட்டிங்களாங்க ஐயா? ஆ.
இந்த புண்ணாக்கு கரைசல் என்பது ஒரு தனியாக வந்து நம்ம போடுவோங்க. அந்த புண்ணாக்கு கரைசல் என்ன இருக்குன்னா மணி சத்து வந்து அதிகமாக இருக்குங்க. நம்மக்கிட்ட நம்ம ஏற்கனவே வந்து மானாவாரியில் வந்து வேர்க்கடலை போட்டிருந்தோம். அதை காணாடிட்டு அதில் வர அந்த மணிலா புண்ணாக்கை வந்து நாங்கள் என்ன செய்யணும், ஒரு 200 லிட்டரு பாரில் போட்டு நல்லா வந்து ஊற வச்சு ஒரு வாரமாக ஊற வச்சு புளிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து நாங்கள் என்ன செய்யணும்னா இந்த நெல்லுக்கு வந்து நாங்கள் கொடுத்துருக்கோங்க.
இப்போ தண்ணி விட்டிங்கனாக்கா இந்த மாட்டு கோமியெல்லாம் விடுவீங்களா?
ஆமாம், கண்டிப்பாங்க.
ஆ.
நாங்கள் வந்து இது சிறந்ததாக வந்து நாங்கள் அதிகமாக என்ன கொடுத்தோம்னா பார்த்தோன்னா நாட்டு மாடு வச்சுருக்கோம். அதை சாணி, அந்த கோமியம், இது எல்லாத்தையும் வந்து ஒன்று சேர்த்து ஒரு பாரில் ஊற்றி ஒரு 2 நாள் 3 நாள் வந்து என்ன செய்யணும்னா புளிக்க வைப்போம். புளிக்க வச்சு அதை வந்து என்ன செய்யணும்னா பாசனோட நாங்கள் கொடுத்தோங்க.
ம் ம். ஆ, கருங்குருவை சாப்பிட்றதுல என்ன பயன், அதை சொல்லுங்கள் முத.
முக்கியமாக இந்த அரிசி பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து சாப்பிட்ட அரிசிங்க அது. இந்த கருங்குருவை என்பது சித்தர்கள் சாப்பிட்ட அரிசிங்க.
ம்.
சித்தர்கள் வந்து அந்த காலத்தில் சித்த வைத்தியத்தில் இந்த அரிசியை வந்து பயன்படுத்தி வச்சுருக்காங்க. இந்த அரிசி சாப்பிட்றதுனால என்ன பயன்னா நரம்பு தளர்ச்சி நிறைய பேருக்கு ஏற்படும். அதை வந்து இது வந்து கம்மிப்படுத்துங்க. நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கருங்குருவை சாப்பிட்டா அந்த நரம்பு தளர்ச்சி போகும். அதுக்கடுத்தது உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை வந்து என்ன செய்யணும்னா இது குறைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நரம்பு தளர்ச்சி சில பேர்கள் வந்து ஆண்மை சக்தி குறைவாக இருக்கும். இந்த ஆண்மை சக்தி பெருக்கத்திற்கும் இந்த கரும்பு என்பது மிக ஒரு சிறந்த மருத்துவமாக ஆதி சங்க காலத்தில் இந்த சித்தர்கள் வந்து இந்த கருங்குருவியை வந்து பயன்படுத்தி வந்திருக்காங்க.
இப்போ இது எங்கெங்க கிடைக்குங்க ஐயா?
இங்கே வந்து பார்த்தோன்னா நிறைய விவசாயிகள் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ.
இப்போ நம்மக்கிட்டே வந்து நம்ம இதை அறுவடை செய்து நம்ம அரிசியாகவும் கொடுக்குறோம், விதை நெல்லாவும் கொடுக்குறோம். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நம்ம நம்பர் கொடுக்குறோம்.
உங்கள் நம்பரை சொல்லுங்கள் ஐயா.
நம்பர் வந்து பார்த்தோன்னா 7845350354. இந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அரிசியாகவும் தருவோம், நாங்கள் விதை நல்லாவும் கொடுக்குறோங்க.
நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.